இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு Aristotle மனவயப்படுத்தும் கலையின் மூன்று அங்கங்களை வரையறுத்தார். மூன்றில் முதலாவதான ethos பேச்சாளரின் நற்பெயரிலிருந்து வருகிறது. அவருடைய குணம், அறிவு, திறமை, நம்பகத்தன்மை. Logos என்பது தரவு, ஆதாரம், தர்க்கம், பகுத்தறிவு மற்றும் அறிவியலை கொண்டு ஒரு கருத்தை முன்வைக்கும் கலையாகும். Pathos என்பது உணர்ச்சி மற்றும் ஆர்வத்தின் வெளிப்பாடு. நீங்கள் நினைப்பதையும் நீங்கள் உணர்வதையும் கேட்பவரிடம் பகிர்ந்து கொள்ள உங்களால் முடிந்தால் நீங்கள் வெல்வீர்கள். இம்மூன்றில் நீங்கள் ethos-ஐ பட்டறிவினாலும் முதிர்ச்சியாலும் மட்டுமே சென்றடைய முடியும். ஆனால் அறிவியல் முறையில் நிபுணராகி logos நல்ல பேச்சாளராகவோ எழுத்தாளராகவோ ஆகிவிட்டால் pathos நீர் வெற்றி பெறுவீர். ஆகவே தான் திருவள்ளுவர் இங்கே குறிப்பிடுகிறார், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.